Friends, welcome to Rajini Arumugam. War 2 படத்தை ஊதி தள்ளிய கூலி அப்படின்னு பாலிவுட் விமர்சகர் சுமித் கடல் சொல்லியிருக்காரு. வார் 2 படத்துக்கும் கூலி படத்துக்கும் இடையே நார்த் அமெரிக்காவில் எந்த மாதிரி ப்ரீ சேல்ஸ் வசூலாகி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது நார்த் அமெரிக்காவில் வார் 2 படத்தை விட கூலி படத்தோட ப்ரீ புக்கிங் வந்து 5 மடங்கு அதிகமாயிருக்கு. இல்லாமல் Coolie is leading the overseas race by a huge margin. மேலும் வட அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா கூலி படத்துக்கு வந்து 1.3 மில்லியன், வார் 2 படத்துக்கு வந்து 220K தான் கிடச்சிருக்கு. இதன் மூலம் வந்து தலைவர் படத்துக்கு வந்து 5 மடங்கு அதிகம். இதுக்கு பேசாமல் வந்து பருத்தி மூட்டை வந்து குடோன்லேயே இருந்திருக்கலாம் அப்படின்னு வார் 2 படத்துக்குழு நினைத்திருக்கலாம். மேலும் ரஜினி படத்துக்கு போட்டியாக வந்தால் எக்ஸ்ட்ரா ப்ரமோஷன் விளம்பரம் வந்துருன்ற நினைப்பில் வந்திருக்கலாம். தனியாக வந்திருந்தால் இந்த மாதிரி விளம்பரம் எல்லாம் கிடைக்காதுல்ல. வார் 2 படத்துக்கு ஒரு விளம்பரமே ஓசி தானே தலைவர் மூலமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.